காலை சூரியன் மெதுவாக குடிசை வீட்டின் கூரையை தொட்டபோது அம்மா அடுப்பை மூட்டி வைத்தார். மண் அடுப்பிலிருந்து வரும் புகை வீட்டுக்குள் ஒரு இனிய வாசனையை பரப்பியது. அப்பா வெளியில் நின்று மாடுகளை பார்த்துக் கொண்டிருந்தார். அவரின் முகத்தில் சிந்தனை. இந்த பொங்கல் வேற மாதிரி இருக்கணும் என்று மனதுக்குள் நினைத்தார். குழந்தைகள் தூக்கத்தோடு வெளியே வந்தார்கள். அம்மா, இன்றே பொங்கலா என்று சிறுமி கேட்டாள். ஆமாம் கண்ணே, ஆனா இந்த பொங்கல் நாம உறவினர் வீட்ல கொண்டாட போறோம் என்று அம்மா சொன்னார். அந்த வார்த்தை கேட்டதும் குழந்தைகளின் கண்கள் பிரகாசித்தது. வழியிலே நினைவுகள். பச்சை வயல்கள் கடந்து போனது. கரும்பு தோட்டங்கள் குழந்தைகளை கவர்ந்தது. அப்பா, இந்த வயலுக்கு பெயர் என்ன என்று சிறுவன் கேட்டான். இது என் அப்பா வேலை செய்த வயல் என்று அப்பா சொன்னார். அந்த ஒரு வரியில் ஒரு வாழ்க்கை இருந்தது. அம்மா, இந்த வழி நமக்கு புதுசா இருக்கலாம், ஆனா உங்க அப்பாவுக்கு இது வீடு மாதிரி என்றார். வீட்டுக்குள் உறவு. மண் சுவர், பழைய வாசல், மரத்தடி நிழல். அந்த வீடு அவர்களை காத்திருந்தது. அண்ணா என்று அத்தை குரல் கேட்டதும் அப்பா முகம் மலர்ந்தது. குழந்தைகள் தயங்கிதான் உள்ளே சென்றார்கள். ஆனா ஒரு சில நிமிடங்களில் அந்த வீடும் அவர்களுடையதாய் மாறியது. பொங்கல் நாள். அடுத்த நாள் காலை மண் அடுப்பில் பொங்கல் பொங்கி வந்தது. பொங்கலோ பொங்கல் என்று எல்லோரும் ஒரே சத்தத்தில் சொன்னார்கள். குழந்தைகள் கரும்பு சாப்பிட்டார்கள். அப்பா அத்தை பழைய கதைகளை பேசிக் கொண்டார்கள். அம்மா சிரிப்போடு அதை கேட்டார். அந்த நாளில் பட்டாசு இல்லை, பெரிய இசை இல்லை. ஆனா மண் வாசனையும் உறவின் நெருக்கமும் முழு வீட்டையும் நிரப்பியது. திரும்பும்போது மாலை சூரியன் மறையும்போது குடும்பம் திரும்ப தயாரானது. மீண்டும் வருவீங்களா என்று அத்தை கேட்டார். அப்பா அசைத்தார். இது வெறும் வருகை இல்ல, இது நம்ம வேர். வண்டி நகர்ந்தபோது சிறுமி மெதுவாக சொன்னாள், அம்மா, இந்த பொங்கல் மனசுக்குள்ள இனிப்பு. அம்மா அவளை அணைத்தார்.